அகத்திய பெருமான் ஒரு விண்ணப்பம். ஏற்கனவே தாங்கள் இல்லத்தில் சத்சங்கம் நடப்பதற்கு அனுமதி அளித்துள்ளீர்கள். அது எப்பொழுது நடைபெற அதற்கான தருணத்தை
நீங்கள் நடத்துங்க. அகத்திய பெருமான் வர ரெடியாக இருக்கார்.
தற்பொழுது கல்லூரி விடுமுறை ஒரு 2 வாரத்தில் வரும். அதனால் கொஞ்சம் வந்து இருந்தால் கொஞ்சம்
அது வந்த பிறகு செய்யுங்க. இப்போ மாயாமாவை பார்த்த பிறகு தான் துணிச்சல் வந்திருக்கு உங்களுக்கு.
அப்படியே உங்களோட அனுமதிக்காக தான் நாங்கள்,
இல்லை இல்லை, நீங்கள் லீவு.
தாங்களாக அனுமதி கொடுப்பது வேறு, நாங்கள் கேட்கறது வேறு இல்லையா?
அதான் கோயில்பட்டில் யாராச்சும் நடத்துங்க நடத்துங்கன்னு அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அன்றைக்கி வேறு ஒரு கோஷ்டி வந்தாங்க, உங்கள்கிட்ட தான் நாங்கள் சொன்னோம். ஒரு அம்மா ப்ரொஃபஸராக இருக்குது, வந்து போய்கிட்டு இருக்கு, அங்கே சத்சங்கம் நடக்கும், அப்போ அங்கே வாங்க. ஏன்னா ஒரு சோசியல் ஒர்க்காரங்க வந்து ஒரு அது என்னது ஏதோ ஒன்று ரெடி பண்ணாங்க, ஒரு ட்ரஸ்ட்டு அந்த ராஜீவ் நகரில். அவங்ககிட்ட சொல்லியோட உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த அம்மா கீழே உங்களை தான் கூப்பிடுதோன்னு சொல்லி
நம்பர்
அவங்க வருவாங்க. அவங்க எப்படியும் ஒரு 10 பேர் வருவாங்க.
வரும் பௌர்ணமி திருநாள் கடந்து சிவசற்சங்கம நிகழ்வு நடந்தேறுவதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அதற்குரிய ஆற்றல் கொண்ட பணிகளை துரிதப்படுத்தி செய்வதற்குரிய உடல் நலவள சௌகரியத்தையும் அகத்தியன் வழங்கி ஆசி கொடுத்து அமர்கின்றோம்.
அகத்தீசாய நமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
திருத்தாள் பணிந்தோம்.
தைரியமாக கூப்பிடுங்க ஆட்களை. ம்,
ஆமா, நம்பர் என்னன்னு கேட்க அவன் தான்.
எப்போனாலும் ரெடி பண்ணு, நல்லா செலவழிங்க, நல்லா அன்னதானம் கிண்ணதானம் போடுங்க.
இல்லதான் 15 பேர் பொம்பளை சேர்ந்து வரிசையா இருப்பாங்க.
ஆ
லைன் அங்க போய் கல்யாணம் பண்ணாங்க.
ஆமாம், ஒரு கல்யாணம் மாதிரி நடத்த வேண்டியதானே.
குடுப்படதான் சாமி. நீங்க அதாவது இதை உணர்ந்துட்டோம்னா எங்களுக்கு அதை விட பேரானந்தம் பெரு இது எதுவுமே கிடையாது.
சுபாநகரை திரும்பி பார்க்குற அளவுக்கு.
கோவில் மாநகரே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு சற்சங்கம் நிகழ்த்துவாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
எங்களால
ஓம் அகத்தீசாய நம. பயங்கர விளம்பரம் கொடுத்து நடத்திடுவோம்.
வாட்ஸ்அப்ல
ம், போட்டு எல்லாம் அங்கே சுபாநகர் பூரா பத்திரிக்கை கொடுத்துருங்க, ஓப்பன் இதாக வச்சுருங்க.
அந்த பேனர் வீட்டுக்கு முன்னாடி அந்த மெயின் ரோடு தான்
அதான் ம் வச்சு எல்லார் வீட்லேயும் கொடுத்தா தான் வருவாங்க.
ஐயனேரியில
இந்த கூட்டங்கள் அனைத்தும் அங்கு வந்து அமரும்.
ம் ம்.
அது இவங்கெல்லாம் வர அது
ஆமாம்,
ஆமா, கிளைச்சபைன்னா இன்னொரு கிளைச்சபை எல்லாரும் வந்துதான் ஆகணும்.
வந்துடும் வந்துடும் சீக்கிரம். அந்த நீங்கள் லீவ் ரெடி ஆனவொன்னே அகத்திய பெருமான் அனுமதி கொடுத்துட்டாங்கல்ல, எப்பவுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தீங்க, அவ்வளோதான் மேட்ரு.
நீங்க சொன்ன அந்த
சரி சரி.
இரண்டு சகடைகள் உமது இல்லம் வந்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. சரி, நான் அகத்திய பெருமான் சொல்லிட்டா வந்தே ஆகும். அப்புறம் அங்கே ஃபுல்லாக சொல்லிடுங்க. அங்கே பத்திரிக்கை கூட தான் வருவாங்க சுபா நகர்ல எல்லாம். அப்புறம் உங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்கள வர சொல்லிடுவோம். நல்ல சாப்பாடு, சரியான சாப்பாடு ஜம்முன்னு ரெடி பண்ணி பாலாஜி கல்யாணம் நடந்தால் எப்படி நடக்குமோ அப்படி நடத்திடுவோம்.
சபை நாடி சபையின் நிலை நாடி ஜீவநூல் நாடி வந்தமர்ந்து கலந்து அன்போடும் பரிவோடும் சித்தனோடும் இறை சபையோடும் கலந்திருந்து அருளாற்றலோடு வலம் வருகின்ற சீடர்கள் தம்பதியர் மழலைக்கு அகத்தியன் யாம் பாலகனுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாய் சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்ந்தேறுகின்ற பொழுது வழங்கும் தான தர்ம நிலைகளுக்குள் அமர்ந்திருக்கும் அத்துணை சித்த கணங்களும் அகமகிழ்வோடு உண்டு மகிழ்ந்து சற்சங்க நிகழ்வில் அமர்ந்த ஆசிகள் வழங்குகின்ற பொழுது பிரபஞ்சம் திரும்பி பார்க்கின்ற அற்புதமான யுகமாற்ற நிகழ்விற்குரிய நற்பயணம் அதுவென்று அனைவரும் ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு சற்சங்கம் நிகழும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக கிளை சபைகளிலிருந்து ஆங்காங்கு சீடர்கள் வந்தமர்ந்து உம்மோடும் பணியாற்றி இறை சற்சங்க நிகழ்வன் அன்றும் பணியாற்றி ஆற்றலாய் வலம் வருவார்கள் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
முத நாத்தே வந்துடுவாங்க. முத நாத்தே எல்லா சகடைகளும் வந்துடும். தங்களுக்கு ரெடி பண்ணிடுங்க, சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடுங்க. என்ன சார்?